ஸ்பார்டனில் ஒரு குழந்தை பிறந்தவுடனேயே அது பெரியோர்களால் ஆராயப்படுகிறது. குழந்தை நடக்க பழகும் காலத்திலேயே அதற்கு சண்டை பழக கற்றுக் கொடுப்பார்கள். தோல்வி, சரணடைதல் அவர்களுக்கு பிடிக்காத வார்த்தைகள். தாய் நாட்டிற்காக இறுதி மூச்சு வரை போரிட்டு யுத்த களத்தில் உயிரிழப்பதே அவர்களின் ஒரே லட்சியம். பிறந்தது முதல் இப்படி அபாயகரமான பயிற்சிகளை மேற்கொண்டு உலகத்திலேயே தலை சிறந்த வீரர்களாக உருவெடுக்கிறார்கள் இந்த ஸ்பார்டன் வீரர்கள்.
வெற்றியா? அதற்கு வாய்ப்பே இல்லை. இப்போது இரண்டு வழிகள் மட்டும்தான் உள்ளது. ஒன்று தப்பிச் செல்ல வேண்டும், அல்லது சரணடைய வேண்டும். நீ சொன்னது போல் எதுவுமே நடக்காது ஆர்கேடியன். ஸ்பார்டன் பின்வாங்குவதும் இல்லை, ஸ்பார்டன் சரணடைவதும் இல்லை. சுதந்திரம் தான் நமது உயிர் மூச்சு. அந்த சுதந்திரத்தை காக்க வெறும் 300 வீரர்கள் இறுதி வரை நின்று போரிட்டார்கள் என்று இந்த உலகம் பேச.